ஏன்டி எதுவுமே பேசாம இப்படி அமைதியாவே இருக்குதியே? என்ன பேசணும் சொல்பா? ஏத்தி, இந்த வீட்டு ரெண்டாவது மருமகளா பொறுப்பா இருந்துகிட்டு என்னால பரிசு ஜெயிச்சு உங்க கையில கொண்டு வந்து தர முடியலையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்குதே. ஆமாத்தே, எங்க ரெண்டு பேருக்குமே வருத்தமா தான் இருக்கு. அதனாலதான் உங்க கால்ல விழுந்து நாங்க மன்னிப்பு கேட்டோம். அதான் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் ஒண்ணு கேட்காண்டான்னு உங்க ரெண்டு பேரையும் எழுப்பி விட்டுட்டோம்ல மருமவள. இனிமேல் என்னத்த செய்யணும்? அதுக்கு இல்லத்தே, பரிசு வாங்கி கொண்டு வந்து உங்க கையில கொடுத்தோம்னா நீங்க சந்தோஷப்படுவீங்க, எங்க ரெண்டு பேரையும் புகழ்ந்து பாராட்டுவீங்கன்னு நினைச்சோம் தே. ஆனா அது நடக்கலையேன்னு தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த வருஷம் போட்டும் தே, இனி அடுத்த வருஷத்துக்கு தீபாவளி பொங்கல் போட்டியெல்லாம் வைப்பாங்கல்ல, நாங்க கண்டிப்பா பரிசெல்லாம் ஜெயிச்சு கொண்டு வந்து உங்க காலடியில கொட்டுவோம். எம்மடி மருமக்கமார்களா, நான் அதை பத்தி எல்லாம் எதுவுமே நினைக்கலன்னு சொல்லிட்டோம்ல. ஆனா அதை குறைக்கி உங்க ரெண்டு பேருக்கும் பித்தளை குடம் வேற வாங்கி தாரேன்னு சொல்லிட்டோம்ல. அப்புறம் என்னத்துக்கு இப்படி போட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு இல்ல தே, நீங்க எங்களுக்கு பித்தளை குடம் வாங்கி தருவீங்க, இருந்தாலும் சொன்ன சொல்ல எங்களால காப்பாத்த முடியலையேன்னு தான் எங்களுக்கு ஒரே வருத்தம். ஏமா மருமக்கமார்களா, ரெண்டு பேரும் வருத்தப்பட்டதெல்லாம் போதும், பேசாம போய் வேலையை பாருங்க. அது எப்படி தே, உங்களை வருத்தப்பட வச்சுக்கிட்டு நாங்க போய் எப்படி நிம்மதியா வேலையை பார்க்க முடியும்? எம்மாடி மருமவள, அதான் நான் வருத்தமே படலன்னு சொல்லிட்டோம்ல. இன்னும் எத்தனை நேரம் நான் இதையே சொல்லிக்கிட்டே கிடக்க? நான் வருத்தப்படல வருத்தப்படலன்னு சொல்லி சொல்லியே எனக்கு தலை சுத்து வந்துரும் போலுக்க. இது என்னத்தை சொல்லுவீங்க? உங்களுக்கு தலை சுத்துதா? இது நான் வேணா போய் சூடா காப்பியாவது இல்லனா சில்லுன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? தே? ஆமா தே, என்ன வேணும்னு சொல்லுங்க. உங்களை நல்லபடியா கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட வேண்டிய கடமை எங்க ரெண்டு பேரோட கடமை. ஆமா தே, கற்பகக்கா உங்களை நல்லபடியா பாத்துக்கிடுங்கன்னா சொல்லிக்கிட்டு வெளியே போயிருக்காங்க. ஐயோ ஐயோ, இவர் ரெண்டு பேரோட அக்க போற தாங்க முடியலையே. இனி கற்பகம் எங்கேயாவது வெளியே போனான்னா தயவு செஞ்சு உன் கூடயே என்னையும் கூட்டிட்டு போயிடணும்னு சொல்லிடணும்ப்பா. எப்பா எப்பா, கொஞ்ச நேரம் வீட்டுல என்ன நிம்மதியா இருக்க விடுதாவளா? இதுக்கு முன்னாடி எல்லாம் மாமியாரா இருந்து மருமகளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னடான்னா இவ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காவளே. சொல்லுங்க தே, சுட சுட காப்பி வேணுமா இல்லனா சில்லுன்னு குளு குளுன்னு ஜூஸ் வேணுமான்னு சொல்லுங்க தே. மருமோள, எனக்கு இப்போ எதுவுமே வேண்டாம் தே. நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பாசமா உங்ககிட்ட கேட்கோம், எதையாவது ஒண்ணு சொல்லுங்க தே. ஆஸ்பத்திரிக்கு போன கற்பகம் எப்ப வருவாளோ? சில்பாக்கா, அங்க பாருங்க, கற்பகக்காவும் பிரியாவும் வந்துட்டாவோ. அட ஆமா, கற்பகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. கற்பகம், ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தியாமா? கால் வலிக்கு மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்தாவளா? அது ஆமா தே, ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா? அடடே வாங்க சம்மந்தியம்மா, நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? பாத்தியா அனுசா, நம்ம சம்மந்திகாரியே.
நம்ம கற்பகக்கா லேசா கால் வலிக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்காவோ. அதுக்குள்ள விஷயத்தை கேள்விப்பட்டு மாமியாரையும் கூட்டிக்கிட்டுல சம்மந்திகாரி நம்ம வீட்டுக்கு நேரா கற்பகக்காவை பார்க்க வந்திருக்காவோ. கற்பகக்கா மேல நம்ம மஞ்சுவுக்கு தனி பாசம்தான். அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, கற்பகக்கா மூத்த மருமக தான், இல்லன்னு நான் சொல்லல. இருந்தாலும் மஞ்சுவுக்கு நம்ம மேலயும் பாசம் அதிகம் இருக்கு. ஏன்னா மஞ்சு முன்னாடி மாதிரி இல்ல இல்ல, நல்லா திருந்திட்டாள்ல. அதனாலதான் முறைப்படி அவ மாமியாரையும் சேர்த்தே கூட்டிட்டு வந்திருக்கா கற்பகக்காவை பாக்கிறதுக்கு. பாத்தீங்களா, இப்ப மஞ்சுவும் நம்மள மாதிரி பொறுப்பான மருமகளா மாறி இருக்கா. அது சரிதான். ஆமாக்கா, மஞ்சுவுக்கு நம்ம மேலலாம் பாசம் இப்ப அதிகம் தான். வேணும்னு பாருங்க, உங்களுக்கே உடம்பு சரியில்லாம இருந்தா கூட நேர்ல வந்து பார்க்க தான் செய்வா. நேர்ல வீட்டுக்கு வந்து பார்க்க வந்ததெல்லாம் சரிதான். பாசமா இருந்தான்னா கையில ஏதாவது வாங்கிட்டு வரணும்ல, சும்மா ரெண்டு கையையும் வீசிக்கிட்டுல வந்திருக்கா. என்னக்கா சொல்றீங்க? ஆமா அனுசா, நம்ம கற்பகாக்காவை பாக்கிறதுக்காக சம்மந்திகாரி வந்திருக்கா. வரும்போது கையில ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம் இல்லைன்னா ஹார்லிக்ஸ், பூஸ்ட்னு எதையாவது வாங்கிட்டு வராண்டமா. ஏதாவது கையில வாங்கிட்டு வந்திருந்தான்னா கற்பகக்கா பேர சொல்லி நம்மளும் சாப்பிட்டு நம்மளும் உடம்ப தேத்திக்கிடலாம்ல. நீங்க வேற சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு. காமெடி இல்ல அனுசா, உண்மையதான் சொல்லுவேன். இப்ப ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னு ஏதாவது வாங்கிட்டு வந்திருந்தாவுன்னா அடுக்காலையில தானே வச்சிருப்பாவோ. நமக்கு எப்பம்லாம் தேவைப்படுதோ அப்பம்லாம் போட்டு குடிச்சுக்கிடலாம்ல. நம்ம உடம்பு தேறின மாதிரி இருக்கும்ல அனுசா, அதுக்குதான் சொன்னேன். நீங்க சொன்னதெல்லாம் சரிதாங்க. ஆனா நம்ம சம்மந்திகாரி கைய வீசிக்கிட்டுல வந்திருக்கா. நமக்கு ஏதாவது ஒண்ணுனா பார்க்க வந்தா இப்படி கைய வீசிக்கிட்டு தான் வருவாளோ என்னமோ தெரியல. சரி, மைனிகாரிய எப்படி விசாரிக்கான்னு பாப்போம். எத்தே, நான் உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டாக்கும் ஆஸ்பத்திரிக்கு போனேன் பாத்துடுங்க. என்னது பொய்யா? வீட்டுக்கு பொறுப்பான மூத்த மருமக இப்படி மாமியார் கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு போகலாமா? என்ன சொல்லுதா கற்பகம்? ஒண்ணும் பயப்படாதீங்க சம்மந்தி, எல்லாம் நல்ல விஷயம்தான். என்ன சம்மந்தி அம்மா நீங்க வேற, கற்பகம் ஏதோ பொய் சொல்லிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனேன்னு சொல்லுதா, நீங்க வேற எல்லாம் நல்ல விஷயம்னு சொல்லுவீங்க. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. ஆமா, எங்க மாமியார மாதிரி எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. ஏன் அனுசா, உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா? உங்களுக்கே ஒண்ணு புரியலன்னா எனக்கு எப்படிக்கா புரியும்? அதானே. கொஞ்சம் பொறுங்க, கற்பகக்கா ஏதாவது வாயை திறந்து சொல்லுவாவோ, அப்ப என்ன விஷயம்னு கேட்டுக்கிடலாம். மக்கா மஞ்சு, நீயாவது ஏதாவது வாயை திறந்து சொல்ல. மைனி, நீங்களே சொல்லுங்களேன். ஆ சரி மஞ்சு. என்ன ஆள் ஆளுக்கு நீ சொல்லு நான் சொல்லேன்னு போராடிட்டு கிடக்காவோ? கற்பகம், இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிட்டு இருக்குதியே, என்ன விஷயம்னு சொல்லு. எத்தே, நீங்க பாட்டியாக போறீங்க. எங்க அத்தை ஏற்கனவே பாட்டி தானே, இதுல என்ன புதுசா வேற பாட்டியாக போறாவளா?
என்ன கற்பகம், புரியும்படியா சொல்லு. எத்தே, மஞ்சு மாசமா இருக்கா. மஞ்சு மக்களே. ஆமாம்மா, இப்பதான் நாங்க ஹாஸ்பிடல்ல போய் செக் பண்ணிட்டு வரோம். அப்படியா மக்களே, எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. சம்மந்தியம்மா, என் மருமக மாசமா இருக்கா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஓஹோ, கதை அப்படி போகுதா? அப்படின்னா நான் அத்தையாக போறேன். ஏக்கா, நானும் அத்தையாக போறேன். நம்ம மாமியாரு பாட்டி, நாம ரெண்டு பேரும் ஆன்ட்டி. ஆமா, நாம ரெண்டு பேரும் ஆன்ட்டி ஆக போறோம். என்ன மன்னிச்சிருங்க தே, எனக்கு கால் வலின்னு சொல்லிக்கிட்டு நாங்க ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு. நான் உங்ககிட்ட முதல்லயே சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா மஞ்சு தான் யார்கிட்டயும் சொல்லாண்டா மைனி, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எல்லார்கிட்டயும் சொல்லலாம்னு சொன்னாத்தே. ஆமாம்மா, மைனி போய் சொல்லிட்டாங்களேன்னு நீ எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா. நான் தான் மைனி கிட்ட அப்படி சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொன்னேன். ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணாம நம்ம யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுல்லம்மா, அதனாலதாம்மா நான் உங்ககிட்டயும் சொல்லல. ஆமா சம்மந்தி, வீட்ல தான் இருக்கேன். உங்க மகன் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பும் போதுதான் ஏன் போற எதுக்கு போறேன்னு துருவி துருவி கேட்டதுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே சொன்னா. மஞ்சு, கங்க்ராச்சுலேஷன்ஸ், மருமகளோ மருமகனோ எங்களோட வாழ்த்துக்கள். Thank you மைனி. இனி மஞ்சுவை பாத்துக்கிட வேண்டிய கடமை எங்களோட கடமை. அது எப்படிமா, என் மருமகளை நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம்? நாங்க தான் நல்லபடியா பாத்துக்கிடுவோம். ஒன்பது மாசத்துக்கு அப்புறமா நீங்க வந்து வளகாப்பு பண்ணி உங்க சம்மந்தியை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. நீங்க சொல்றதும் சரிதான் சுசீலாம்மா. ஆனா மஞ்சு என்ன நினைச்சு வச்சிருக்கான்னு தெரியல. என்ன மஞ்சு, உங்க மைனி என்னெல்லாமா சொல்றாங்களே? ஆமாத்தே, எங்க மைனி சொன்ன மாதிரி எனக்கும் எங்க அம்மா வீட்டுல ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு வரணும்னு ஆசையா இருக்குதே. ஒரு வாரமா? ஆமாத்தே, ஒரு வாரம் தான். நான் ஒரு மாசம் ரெண்டு மாசம்னு சொல்லல, ஒரு வாரம் தானே. நான் ஒரு வாரம் மட்டும் இங்க எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு வந்துருந்தேன். கற்பகா, உன் சம்மந்திய பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கியே. ஆமா பின்ன, எங்க சம்மந்திய பத்தி நாங்க நாலு பேருமே நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம்ல. எங்களுக்கு இருக்கதோ ஒரே ஒரு சம்மந்தி. சரிதாமோ. சம்மந்தி அம்மா, மஞ்சு ஆசைப்படி ஒரு வாரம் எங்க வீட்லயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு உங்க வீட்டுல கொண்டு வந்து என் மருமக மாரிலே கொண்டு விட்டுருவாங்க. ஆ சரிங்க சம்மந்தி அம்மா, என் மருமக என்ன ஆசைப்படுதாலோ அதுதான் நடக்கணும். ரொம்ப thanks தே. நான் ஒரு வாரம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்துருவேன். என்ன மருமகளை இதுக்கெல்லாம் போய் என்கிட்ட தேங்க்ஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எனக்கு மகளும் நீதான், மருமகளும் நீதான். ஏ அப்பா, மாமியார் மருமகள் என்ன பாசம்! எப்படி இருந்த என் சம்மந்திகாரி எப்படி மாறிட்டா? மாமியாரையும் மருமகளையும் ஒத்துமையா பார்க்கதே கண்கொள்ளா காட்சியா தான் இருக்கு. சரிங்க சம்மந்தி அம்மா, அப்ப நான் கிளம்புறேன். என்ன சம்மந்தி இப்படி கிளம்பிட்டீங்க? இருங்க, மதியானம் சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பலாம். இல்ல சம்மந்தி, வீட்ல சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். அப்புறம் இவங்க மாமனார் வேற மத்தியானம் சாப்பிடறதுக்கு வருவாரு. நான் இங்க வந்திருக்கேன்னு யார்கிட்டயுமே சொல்லல இல்ல, அதனால நான் இப்ப கிளம்புறேன். இன்னொரு நாள் நான் வந்து சாப்பிடுவேன், நம்ம வீடு தானே. ஆ சரிங்க சம்மந்தி, பத்திரமா போயிட்டு வாங்க. மஞ்சு, உடம்ப நல்லா பாத்துக்கம்மா. டாக்டர் கொடுத்த மாத்திரை மருந்தெல்லாம் வேளா வேலைக்கு கரெக்டா சாப்பிட்டுருந்தேன்னு. ஆ சரிங்க தே. டாக்டர் சொன்ன மாதிரி நல்ல சத்தான சாப்பாடா சாப்பிடணுமா? ஆ சரிங்க தே.
சுசிலாம்மா, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. உங்க மருமகளை நாங்க நல்லபடியா பாத்துக்கிடுவோம். சரி கற்பகம், எல்லாருக்கும் போயிட்டு வரேன். என்னம்மா? ஆ சரிங்க சுசிலாம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க. உங்க மருமக அப்புறம் பேரன் பேத்தி எல்லாரையும் நாங்களே பாத்துக்கிடுதோம். ஆ சரிம்மா. மஞ்சு, எங்களை ஆன்ட்டியா ப்ரமோஷன் பண்ணிட்டியே. இங்க பாரு மஞ்சு, உன்னை நல்லபடியா பாத்துக்கிட வேண்டிய பொறுப்பு எங்க கிட்ட இருக்கு. உனக்கு என்ன பிடிக்குமோ என்ன வேணுமோ சொல்லு. ஏமைனி, நீங்க எனக்காக செஞ்சு தர போறீங்களா? ஐயோ, அந்த சோதனையெல்லாம் நான் பண்ண மாட்டோம்ல. உனக்கு என்ன வேணுமோ என்ன பிடிக்குமோ சொல்லு. எங்க மருமகளோட தலைவி கற்பகக்கா உனக்காக செஞ்சு தருவாங்க. சில்பா, அப்ப நீ மஞ்சுக்காக எதுவுமே செஞ்சு தர மாட்டா அப்படிதானே? என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? தலை இருக்கும்போது வால் ஆடலாமா? சில்பாக்கா நல்ல நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் பேசுதாவோ. இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே கடைசியில என்ன ரணகளமாக்கிட்டிய. என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? உங்களை மூத்த மருமகளை நாங்க பெருமையா தானே வச்சிருக்கோம். ஆமாம்மா, பெருமையா தான் வச்சிருக்கிய. வா மஞ்சு, உனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் லிஸ்ட் போடலாம்.